Guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நாம் வந்து Sunday vlog தாங்க பார்க்க போகிறோம். என்னென்ன சமைக்க போகிறோம் அப்படிங்கிறது மூணு நாள் கழிச்சு இப்போ தான் உள்ளே வந்திருக்கேன். வந்து எல்லாருக்கும் இருக்கிற பிரச்சனை இந்த பெண்கள் பிரச்சனை தான். நான் அந்த மூணு நாள் சமைக்க மாட்டேங்க. எங்கள் வீட்டில் அவர் தான் சமைச்சு போடுவாங்க. அது அப்போலேருந்து எங்கள் மாமியார் காலத்துலேருந்து அது உண்டு. அது சில பேர் வீட்டில் ரொம்ப நாள் வரைக்கும் இன்னும் ஃபாலோ பண்ணிட்டு தான் இருக்காங்க. அம்மா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கரு வெங்காயம் கருவேப்பிலை குழம்பு காரசாரமாக அப்படியே வைக்கலான் இருக்கேன். இந்த இந்த விசில் வந்து நம்ம வந்து இந்த மேலே ஆவி வந்ததுக்கப்புறம் தாங்க அந்த குண்டு போடணும். ஏன்னா வந்து நிறைய அந்த ப்ரெஷர் பேனில் வச்சுருக்கும் போது அது வெளியே அந்த அடப்பு இருந்ததுன்னா வெளியில் வந்துடும். அதனாலே சில சமயத்தில் ப்ராப்ளம் பண்ணும். அதனால் அந்த ஆவி வந்ததுக்கப்புறம் தான் அந்த குக்கர் வெயிட்டை போடணும். முட்டைக்கோஸ் போட்டு கறி ஒரு டீ எப்பவும் போல் பதினோரு மணிக்கு ஆயிட்டிருக்கு. பண்ணியாச்சுங்க. பாசிப்பருப்பு போட்டு தேங்காய் இல்லைங்கிறனால அப்படியே தாளித்து கொட்டி பண்ணியாச்சு. இங்கே டீ போட்டு டீ குடித்த கொதிக்க வடிகட்டணும். அடுத்தது வந்து குழம்பு ரெடி பாருங்கள். சூப்பராக அப்படியே காரசாரமாக இது ஒரு வீடியோவாக போடுறேன் பாருங்கள், செம்மையாக இருக்கும் பாருங்கள். சமையல் வந்து எல்லாமே முடிச்சிட்டேன். பூண்டு ரசம் வந்து கருவேப்பிலை அப்படியே புளிக்குழம்பு மாதிரி காரசாரமாக அப்படியே வச்சாச்சு. ரெண்டு மிக்சிங் மாதிரி கருவேப்பிலையும் குழம்பாகவும் இருக்கும், காரக்குழம்பு மாதிரி ரெண்டு மிக்சிங் பண்ண மாதிரி அப்படி ஒரு குழம்பு சூப்பராக இருக்கும். சமையல்லாம் முடித்து பாத்திரங்கள்லாம் தேய்ச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் இருக்குது, அதை அப்படியே தேய்ச்சிடணும். full samayal ஃபுல்லாக முடித்தாச்சு பாருங்கள். ஒரு வெங்காயம் கருவேப்பிலை போட்டு ஒரு குழம்பு, ஒரு ரசம், முட்டைக்கோஸ் கறி எல்லாமே ரெடி ஆகிடுச்சு. இப்போ சாயங்காலம் வந்து எங்கே வந்திருக்கேன்னா போனால் என் ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்திருக்கேன். இங்கே வந்து சகஸ்ர கோடி லிங்கம், அதாவது ஒரு லிங்கத்தை வச்சு அப்படியே சகஸ்ர கோடி லிங்கத்துக்கு அப்படியே தெரியுங்க. சூப்பராக இருந்தது. ஏதோ பாக்கியம் எனக்கு கிடச்சிது. என்னடா அது நம்ம உட்காந்துட்டோமே, பார்க்க முடியாதே அப்படின்னு ரொம்ப அப்படியே வருத்தப்பட்டேன். உண்மையிலே வந்து எனக்கு அந்த பாக்கியம் கிடச்சிது. போய் பார்த்துட்டு நம்மளுக்கு ஒரு புண்ணியம் பண்ணால் தான் அந்த கோவிலாக இருந்தாலும் எந்த கோவில் நம்ம மிதிக்கிறதுக்கு அந்த பாக்கியம் கிடைக்கும். கோவில்னு நம்ம சொல்லிட முடியாது, அதுக்கும் நம்ம அந்த இடத்துக்கு போகிறதுக்கு ஒரு பாக்கியம் பண்ணியிருக்கணும். ஏதோ பார்த்துட்டேன். நைட்டு வந்து அப்படியே கோதுமை தோசைக்கு அப்படியே கரைச்சி வச்சு அப்படியே ஒரு தோசை சூப்பராக வாத்தாச்சு. அடுத்தது இப்போ நான் எப்போ போல் நைட்டு பால் காய்ச்சி பாத்திரங்கள்லாம் தேய்ச்சி ஜீரக தண்ணியை ஊற வச்சு எப்போதும் போல் ரொட்டீன் ஒர்க்கை முடித்து Sunday விலாக முடிச்சாச்சுங்க. நாளைக்கு மண்டே விலாக பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, குட் நைட். நாளைக்கு பிறந்த நாள் உள்ளவங்களுக்கு, கல்யாண நாள், திருமண நாள் உள்ளவங்களுக்கும் அனைவருக்கும் வாழ்த்துக்கள். Tata, bye bye.